Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. நமது ராசிக்கு பிரத்யேகமாக இன்னைக்கு என்ன ராசி பலன்கள் இருக்கு, என்ன விஷயங்கள் நல்லது நடக்கும், என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான ஸ்பெஷலான நமது ராசி கொண்ட ராசி பலன்களை மட்டுமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போதான் புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் பதினான்காம் நாள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினங்க. விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடுகிற நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ராசியிலே செவ்வாய் சூரியன் சேர்க்கையும், பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் புதன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. மூன்றாம் இடத்துல சனி பகவான், நான்காம் இடத்துல ராகு என கிரக அமைப்பில் இருக்கு நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் ஒரு நாள் மட்டும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் எப்போ முடிவடையுதுன்னு பார்த்தீங்கன்னா நைட்டு, அதாவது நாளைக்கு விடிய காலையில அஞ்சு மணி முப்பத்தி நாலு நிமிடம் வரை சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி சந்திராஷ்டமம் தினம் இன்னைக்கு ஒரு நாள் தான் இருக்கிறதுனால நீங்க என்ன பண்ணணும்னா, முக்கியமான வேலைகள் ஏதாவது செய்யணும் அப்படின்னாலும் சரி, அல்லது முக்கியமான பேச்சுவார்த்தைகள் நடத்தணும், முக்கியமான சில முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னாலும் சரி, நீங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு தள்ளி போட முடிஞ்சால் அதை நீங்க தாராளமாக அந்த ஆப்ஷன் இருந்தால் தாராளமாக நீங்க அதை எடுத்துக்கோங்க. நாளைக்கு நீங்க செய்யலாங்க. இன்னைக்கு நீங்க முக்கியமான வேலையெல்லாம் செய்யறதை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ஒரு நாளைக்கு இன்னைக்கு பொறுமையா இருங்க. இன்னைக்கு உங்களுக்கு மிகச்சிறப்பான வகையில சங்கடங்களை உங்களால் தவிர்க்க முடியும். அந்த மாதிரி சில விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்றதுக்கு நீங்கள் முயற்சிகள் மேற்கொண்டால் தாங்க அது நடக்கும். அது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, நீங்க வந்து மனசுல தேவையில்லாத ஆசைகளை உருவாக்கி கொள்ளக்கூடாதுங்க, பேராசைப்படக்கூடாது. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா உங்க ஆசைகளை தூண்டி விடக்கூட ரெடியா இருப்பாங்க. மற்றவங்க வந்து அவங்களுக்கு பெனிஃபிட் பெறணும் அப்படின்னா என்ன வேணா சொல்லி உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வந்து இதுலயாவது இன்வெஸ்ட் பண்ண வைக்கிறேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட இருக்க பணத்தை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க பேராசைப்படக்கூடாதுங்க. மற்றவங்க உங்களை தூண்டி விட்டாலும் பணத்தை வெளியே எடுக்காதீங்க. நீங்க பத்திரமா பணத்தை உள்ள வச்சு பூட்டுங்க. பேராசைப்பட்டு எதுலையும் நீங்க இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. சில பேர் நம்ப முடியாத அளவுக்கு கோடிக்கணக்கில் வந்து உங்களுக்கு லாபம் கிடைக்கும், நீங்க ஒரு நாள் தான் ஆஃபர்னு கூட சொல்லி உங்ககிட்ட இருக்க பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ண சொல்லுவாங்க. நீங்க எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டையும் நீங்க பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்க்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. ரொம்ப முக்கியமான செலவுக்கு மட்டும் பணத்தை வெளியிடுங்க. மற்றபடி செலவுகளே செய்யாம இருக்கிறது இன்னைக்கு நல்லது.
ரெண்டாவதா பார்த்தீங்கன்னா நீங்க முன்கோபத்தை தவிர்க்கணும் நண்பர்களே. எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறது, டென்ஷன் ஆகுறது, இதெல்லாம் நீங்க தவிர்த்து விட்டுட்டு அமைதியாக இருங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு மன தைரியத்தோடு நீங்க இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதன் மூலமாக உங்களது காரியங்களை நீங்க வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியும். கோபம் காரணமாக பல நிதி இழப்புகள் மற்றும் சில முக்கியமான முடிவுகள் எடுக்க முடியாத தடுமாறுதல் போன்றவற்றை நீங்க ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கோபத்தை நீங்க கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா இன்னைக்கு வேற லெவலில் நீங்க ராஜா மாதிரி செயல்பட முடியுங்க. அது முக்கியமான ஒரு விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு தேவை. ஸோ கோபத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு என்ன பண்ணலாம்? தியானம் பண்ணலாம், யோகா பண்ணலாம், அல்லது உங்களுக்கு பிடித்தமான இறை வழிபாடுகள் போய் செய்யலாங்க. உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்குகள் ஏதாவது இருந்தால் அதில் கூட ஈடுபடலாம். மனசை பிளாங்கா வச்சுக்கோங்க. தேவையில்லாத சிந்தனைகளை போட்டு மனசுல வந்து குழப்பிக்க கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் உண்டு உங்க வேலையில் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் கோபம் என்பது குறுகிய நேர பைத்தியக்காரத்தனங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதுல போய் மாட்டாதீங்க. கோபத்தை இன்னைக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. அமைதியா சாந்தமா உங்க வேலையில் ஈடுபடுங்க. மூன்றாவதாக உங்க வார்த்தைகள் மூலமாக தான் பல பிரச்சனைகள் வருங்கிறதுனால நீங்க என்ன பேசுறீங்கிறத தெளிவாக யோசித்து என்னென்ன வார்த்தைகள் பேசணுமோ அதை நிதானித்து நீங்க தேர்ந்தெடுத்து தாங்க பேசணும். ஸோ நீங்க வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசுவதன் மூலமாக இன்றைய தினம் பல நன்மைகளை நீங்கள் பெற முடியுங்க. அதனால நீங்க என்ன பேசணுங்கிறத நீங்க முடிவு பண்ணிட்டு மெதுவாக நீங்க பேசுங்க. அதாவது எந்த விதமான வாக்குவாதங்களும் யாரு கூடயும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. மேலும் கனிவான வார்த்தைகளை மட்டும்தான் பயன்படுத்தணும். நல்ல விஷயங்களை மட்டும்தான், பாசிட்டிவாக மட்டும் விஷயங்களை மட்டும்தான் நீங்க ஃபோக்கஸ் பண்ணி நீங்க அதுல கவனத்தை செலுத்தினால் இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. ஸோ முக்கியமாக நீங்க மற்றவங்க விஷயங்களை போய் தலையிடக்கூடாதுங்க. மற்றவங்க சீக்கிரட்லாம் நீங்க போய் இன்னைக்கு அதுல தலையிட்டு மற்றவங்க பிரச்சனைகளை வந்து இப்ப தீர்க்கிறேன்னு சொல்லிட்டு பஞ்சாயத்துல பண்ணாதீங்க. அதுல நீங்க போகாம இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் வரும், பணிச்சுமை வரலாம். அது எல்லாத்தையும் நீங்க ஏத்துக்கங்க. எல்லாத்தையும் நீங்க சிறப்பாகவே சமாளிக்க முடியும். அந்த அளவுக்கு ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு தாராளமாக இருக்குங்க. இந்த தினம் நீங்க பொறுமையாக தான் இருக்கணுங்க. உங்க காதல் வாழ்க்கையும் நான் சேர்த்து தான் சொல்றேன். காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், உங்களது குடும்ப வாழ்க்கை, சொந்த பந்தங்கள் மத்தியில் இருக்கக்கூடிய வாழ்க்கை, உத்தியோக வாழ்க்கை என அனைத்திலுமே பார்த்தீங்கன்னா நீங்க பொறுமை, நிதானம் கண்டிப்பாக தேவை. அவசரப்படாதீங்க, நிதானமா செயல்படுங்க. முடிஞ்ச அளவுக்கு முக்கியமான வேலைகளை மட்டும் நீங்க வந்து செய்ய வேண்டிய வேலைகளை மட்டும் செய்யுங்க. முடிஞ்சா மற்ற வேலைகளை தள்ளி போட்டு நாளைக்கு நீங்க செஞ்சுக்கலாம். ஸோ யாரையுமே நீங்க காயப்படுத்தக்கூடாதுங்க. உடல் அளவிலேயோ அல்லது மனதளவிலேயோ வார்த்தைகள் மூலமாகவோ காயப்படுத்தாம இருக்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். சாப்பாடு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. இன்றைய தினம் உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு உடலுக்கு எடைக்கு மேல வலு தூக்குறது போன்றவற்றெல்லாம் நீங்க செய்யாம இருக்கிறது நல்லது நண்பர்களே. மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க மனசுல வந்து தேவையில்லாத பயத்தை வச்சுக்கொள்ளக்கூடாதுங்க. தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். அசட்டு தைரியமாக நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணாம இருக்கிறது ரொம்ப அவசியம். தைரியம் இருக்கணும் அப்படின்னா உங்க வேலைகளில் தைரியமா இருக்கணும். அதாவது வழக்கமா செய்யக்கூடிய வேலைகளை கூட இப்பொழுது பெண்டிங்காக இழுபறியாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால வேலைகளை கொஞ்சம் கூ-, கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுங்க. தேவையில்லாத சிந்தனைகளை ஒழித்து விட்டு கொஞ்சம் நீங்க மனதில் வந்து வேலைகள் பத்தின சிந்தனைகளை ஏற்படுத்தி கொண்டால் இன்றைய தினம் வழக்கமான வேலைகள் கூட அழகாக நீங்கள் முடிக்க முடியும். சீக்கிரமாக உங்க வேலைகளை முடிக்க முடியுங்க. பத்து காரியங்கள் செய்யணுங்கிறத ஒரு அவசர கதி உங்களுக்கு ஏற்பட்டாலும் நாலு காரியங்கள் செஞ்சா போதுங்கிற நிதானத்தோடு நீங்க செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். ஏன்னா ஒரு காரியத்தை செஞ்சுட்டு அதை திரும்ப செய்யணும் அப்படின்னா அது இன்னும் லேட் ஆகும் காரியம் முடியறதுக்கு. ஸோ ஒரு காரியத்தை செஞ்சுட்டு அதை வந்து நீங்க முழுமையாக முடிஞ்சிருச்சாங்கிறத ஒரு இடைக்கு ரெண்டு இடம் செக் பண்ணிக்கிறது நல்லதுங்க. ஸோ எல்லா வேலையும் நீங்க சிறப்பாக முடிக்க முடியுங்க. இந்த நான்கு விஷயத்துல ஃபாலோ பண்ணுங்க. இந்த தினம் மிகச்சிறப்பான ஒரு நாளாக அமையுங்க. யாரையும் கேலி கிண்டல் பண்ணாதீங்க.
மேலும் எந்த விதமான விஷயத்துக்காகவும் கடுஞ்சொற்களை பயன்படுத்தாமல் இருங்க. அன்பு செலுத்துங்கள். உங்களுக்கு இன்னைக்கு அபரிமிதமான ஒரு நாளுக்கு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பொறுமையா இருங்க. நாளைக்கு முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நீங்க செஞ்சுக்கலாங்க. நான் சொன்ன நாலு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. இன்றைய நாள் இனிமையான நாளாக மாறும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ப்ரௌன் கலர் ஒன்று, கிரே கலர் ஒன்று, ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி அன்பர்களில் மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் விலையுயர்ந்த சில பொருட்களை நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா விலையுயர்ந்த பொருட்கள் திருடு போகவோ அல்லது உடைந்து போகவோ வாய்ப்பு இருக்குங்க. கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க. கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், சொந்த பந்தங்கள், சக ஊழியர்கள் மற்றும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய நல்ல ஒரு புதிய கண்ணோட்டங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் சிந்தனையின் போக்கில் கொஞ்சம் கவனம் வேண்டும். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்க்கை துணை கூட சின்ன சின்ன விவாதங்கள் ஏற்பட்டாலும் அதை நீங்கி விடுங்க. வியாபாரத்துல பெண்டிங்காக இருக்கக்கூடிய பண வரவுகள் கைக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். விவாதங்களை தவிர்க்க வேண்டுங்க. தேவையில்லாத விவாதங்களை இன்னைக்கு தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக எதிர்பாராத சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும்போது அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட்டும் கிடைக்கும். இருந்தாலும் அலைச்சல்கள் உங்களுக்கு அதிகரிக்கலாம். பயணங்களை திட்டமிட்டு செயலாற்றுவதன் மூலமாக வெற்றிகளை பெற முடியும். அலுவலக பணிகளை உங்களை நம்பி கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க, அதை ஏற்றுக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. மன அமைதியோடு செயல்பட்டு நிதானத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு நாள். அதன் மூலமாக அதிகமான சக்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். மன நிம்மதி பெருகும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.